செல்வமும் சுகமும் இருந்த ஒருவன் அனைத்தையும் விட்டு உண்மையை தேடியவன். உலகமே இன்று அவரை புத்தர் என்று வழிபடுகிறது. பிஹெச் புத்தரின் வாழ்க்கை நிலை நீளமான கதை. ஒரு காலத்தில் கபிலவஸ்து என்ற நகரத்தில் சுத்தோதனர் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தார். அவருக்கும் மாயாதேவிக்கும் ஒரு மகன் பிறந்தான். அந்த குழந்தையின் பெயர் சித்தார்த்தன். பிறந்தவுடன் அந்த சின்ன குழந்தையை பார்த்து முனிவர்கள் எல்லாம், இவன் ஒரு பெரிய மன்னனாகவோ அல்லது உலகையே காப்பாற்றும் ஞானியாகவோ ஆகப் போகிறான் என்று கூறினர். மன்னனின் மனதில் ஒரு பயம், மகன் ஆசிரமம் போய் துறவி ஆகிவிடக் கூடாது என்பதே. அதனால் சித்தார்த்தன் சிறு வயதிலிருந்தே சுக சௌகரியங்களால் சூழப்பட்டு எந்த துயரத்தையும் காணாமல் வளர்க்கப்பட்டார். ஆனால் விதியின் விளையாட்டு வேறு. ஒரு நாள் சித்தார்த்தன் தனது தேரோட்டனுடன் நகரம் சென்றபோது முதுமையான ஒருவரை பார்த்தார். பிறகு நோயால் வாடிய ஒருவரை, அடுத்ததாக ஒரு சவத்தை. வாழ்க்கையின் நிலையாமையை கண்டு மனம் கலங்கினான். எல்லாரும் பிறந்து முதிர்ந்து நோயுற்று இறந்து விடுகிறார்களா என்ற கேள்வி சித்தார்த்தனை துயரத்தில் ஆழ்த்தியது. அதே சமயம் அவர் ஒரு துறவியை கண்டார். அந்த துறவி முகத்தில் அமைதியுடன் இருந்தார். உடனே சித்தார்த்தன் உணர்ந்தார், இப்படி துன்பத்திலிருந்து விடுபடும் வழி இருக்கிறது. இவ்வாறு ஒரு நாள் தனது மனைவியும் தனது பிள்ளையையும் தூக்கத்தில் விட்டு அரண்மனையையும் விட்டு தனியாக இரவோடு இரவாக வெளியில் புறப்பட்டார். அந்த இரவுதான் மகாபரிநிஷ்கிரமணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பெரிய துறக்கம். சித்தார்த்தன் பல குருக்களிடம் போய் யோக பயிற்சி, தவம், தியானம் அனைத்தையும் கற்றார். ஆனால் யாரிடமும் அவர் உண்மையான விடுதலையை காணவில்லை. கடைசியாக நெருங்கிய மரத்தின் அடியில் அமர்ந்தார். உண்மை கண்டுபிடிக்காமல் எழுந்திராதே என்று உறுதி கொண்டார். பல நாட்கள் தியானத்திற்கு பிறகு அவர் உள்ளுக்குள் ஒளியை கண்டார். ஆசை, கோபம், மாயை அனைத்தையும் தாண்டி உலகின் துன்பத்துக்கு காரணம் ஆசை என்பதையும் அதிலிருந்து விடுபட 4 சத்தியங்களையும் கண்டறிந்தார். அந்த நொடியில்தான் சித்தார்த்தன் புத்தராக ஆனார், அறிவொளி பெற்றவன். பின்னர் புத்தர் வாழ்நாள் முழுவதும் கருணையுடனும் ஞானத்துடனும் உலகுக்கு ஒரு பாதையை காட்டினார். அதுதான் அரிய சத்தியங்கள் மற்றும் அட்டாங்க மார்க்கம். துன்பத்தின் உண்மை, துன்பத்தின் காரணம், துன்பத்திலிருந்து விடுபடும் வழி, விடுதலையினை அடையும் பாதை. அந்த பாதை இன்று கூட கோடிக்கணக்கான மக்களுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் தருகிறது. ஒரு மன்னனின் மகனாக பிறந்தவர் உலகின் மகனாக வாழ்ந்தார். அவர்தான் கௌதம புத்தர். அரண்மனைக்குள் சுகத்தில் வாழ்ந்தவன், வாழ்க்கையின் உண்மையை கண்டவன், இறுதியில் உலகையே காப்பாற்றும் ஞானியாக மாறியவன் அவர்தான் புத்தர். முன்பு கபிலவஸ்து என்ற நகரத்தில் சுத்தோதன மன்னன் ஆட்சி செய்தான். அவருக்கும் மாயாதேவிக்கும் ஒரு மகன் பிறந்தான். அந்த குழந்தையின் பெயர் சித்தார்த்தன்.
பிறந்தவுடனேயே முனிவர்கள் அனைவரும் இவன் ஒரு நாள் உலகையே காப்பாற்றும் ஞானியாக மாறுவான் என்று தீர்க்க தரிசனம் செய்தனர். ஆனால் மன்னன் அதை கேட்டு பயந்தார். ஏனெனில் மகன் மன்னர் ராஜ்யத்தை விட்டுவிட்டு துறவியாகி விடுவான் என்று பயமடைந்தார். அதனால் சித்தார்த்தன் சிறு வயதிலிருந்தே செல்வமும் சுக வாழ்க்கையும் சூழ்ந்த சூழலில் வளர்க்கப்பட்டார். சித்தார்த்தன் அறிவும் கருணையும் மிகுந்தவர். அவர் எவரையும் துன்புறுத்த விரும்பவில்லை. கூடவே ஒரு விலங்கை கூட பாதிக்காத மனம் கொண்டவர். இளமைக்கு வந்தபோது அவரை அழகிய யசோதராவுடன் மணமுடித்தனர். அவர்களுக்கு ஒரு மகனும் பிறந்தான். அவரின் பெயர் ராகுலன். மன்னனுக்கு மகிழ்ச்சி அளவில்லாமல் இருந்தது. இப்போது மகன் அரண்மனையையும் விட்டு போவதில்லை என்ற எண்ணத்தில் இருந்தார். ஆனால் விதி வேறு. ஒரு நாள் சித்தார்த்தன் தேரோட்டனுடன் நகரத்திற்கு சென்றார். அப்போது முதுமையான ஒருவரை பார்த்தார். முதுமையின் துயரம் அவரை சிந்திக்க வைத்தது. மறுநாள் நோயால் வாடிய ஒருவரை பார்த்தார். பிறகு ஒரு சவப்பரக்கட்டையை பார்த்தார். பிறப்பு, முதுமை, நோய், மரணம் இவைகள் வாழ்க்கையின் உண்மைகள் என்று புரிந்தார். ஆனால் நான்காவது நாளில் ஒரு துறவியை பார்த்தார். அந்த துறவி அமைதியான முகத்துடன் இருந்தார். அதனால் சித்தார்த்தனின் மனதில் ஒரு எண்ணம் பிறந்தது. வாழ்க்கையின் துன்பத்திலிருந்து விடுபடும் வழி தேட வேண்டும். அந்த இரவு மனைவி மகன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது சித்தார்த்தன் அனைத்தையும் விட்டு அரண்மனையிலிருந்து புறப்பட்டார். அந்த இரவு தான் வரலாற்றில் மகா பரிநிஷ்கிரமணம் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய துறக்கம். சித்தார்த்தன் பல குருக்களை சந்தித்து யோகம், தவம், தியானம் எல்லாம் கற்றார். ஆனால் உண்மை அமைதியை எங்கும் காணவில்லை. சில வருடங்கள் கடும் தவம் செய்து பார்த்தார். ஆனாலும் அவர் உள்ளத்தில் ஒளி தெரியவில்லை. ஒரு நாள் சித்தார்த்தன் ஒரு பசுமரத்தின் அடியில் அமர்ந்தார். மனதில் உறுதி கொண்டார். நான் உண்மையை கண்டுபிடிக்காமல் எழுந்திராதே. பல நாட்கள் இரவுகள் தியானத்தில் அமர்ந்தார். அப்போது அவரது உள்ளம் முழுவதும் அறிவொளியால் நிரம்பியது. ஆசை, கோபம், அறியாமை அனைத்தையும் தாண்டி வாழ்க்கையின் உண்மையை உணர்ந்தார். அந்த நொடியில்தான் சித்தார்த்தன் புத்தரானார். அறிவொளி பெற்றவன். புத்தர் உணர்ந்தது என்ன? வாழ்க்கையின் துன்பம் ஆசையிலிருந்து பிறக்கிறது. ஆசையிலிருந்து விடுபட்டால் துன்பம் முடிவடையும். அதற்கு வழிகாட்டும் பாதைதான் அட்டாங்க மார்க்கம். சரியான பார்வை, சரியான எண்ணம், சரியான சொல், சரியான செயல், சரியான வாழ்வு, சரியான முயற்சி, சரியான நினைவு, சரியான தியானம். ஆனால் மன்னன் பயந்தான். மகன் துறவி ஆகிவிடக் கூடாது என்பதால் அவனை எப்போதும் செல்வ சுகங்களில் மட்டும் வைத்தான். ஆனால் விதி வேறு. ஒரு நாள் சித்தார்த்தன் நகரம் சென்றபோது முதுமை, நோய், மரணம் ஆகியவற்றைக் கண்டார். பிறகு ஒரு துறவியை பார்த்தார். வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்தார். துன்பத்திலிருந்து விடுபடும் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று உறுதி கொண்டார்.
ஒரு இரவு மனைவி மகன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அனைத்தையும் விட்டு வெளியேறினார். அதுதான் மகா பரிநிஷ்கிரமணம், பெரிய துறக்கம். பல வருடங்கள் தவமும் தியானமும் செய்து இறுதியில் பசுமரத்தின் அடியில் அமர்ந்து அறிவொளி பெற்றார். ஆசை, கோபம், அறியாமை அனைத்தையும் வென்று புத்தரானார். புத்தர் உலகிற்கு 4 அரிய சத்தியங்களையும் அட்டாங்க மார்க்கத்தையும் கற்றுக் கொடுத்தார். வாழ்க்கை துன்பம் நிறைந்தது. துன்பத்தின் காரணம் ஆசை. ஆசையை வென்றால் விடுதலை அதற்கான வழி அட்டாங்க மார்க்கம். மன்னனின் மகனாக பிறந்தவர் உலகின் மகனாக வாழ்ந்தார். அவர்தான் கௌதம புத்தர். முடிவு மோரல் வாழ்க்கையின் உண்மையான செல்வம் தங்கமும் வைரமும் அல்ல, அமைதியும் கருணையும் தான்.